தம்பி வா, தரணி ஏற்க வா என்று அண்ணா சொன்னார். தோழனே வா, தோள் கொடுக்க வா என்று அண்ணன் நெல்லை முபாரக் அழைத்தவுடன் தோள்களை தட்டி கையை உயர்த்தி 2026 களம் நமது என்று களமாட வந்திருக்கும் பூத் பொறுப்பாளர்கள் அனைவர்களையும் வருக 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 என வரவேற்கிறோம்.
களத்தை தயார் செய்வோம், 2026 வெல்வோம். களத்தை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் களத்தை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம்.
காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும், கழகம் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு சிம்ம சொப்பனமாக RSS சித்தாந்தம் இல்லாத இந்திய தேசத்தை உருவாக்குவோம் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தேசிய அரசியல் பேர் இயக்கம் Social Democratic Party of India.
பாசிச சங் பரிவாரர்களுடைய ஆட்சியில் சட்டத்தின் பெயரால், ஆட்சியின் பெயரால், அதிகாரத்தின் பெயரால் ஒரு இனமே திட்டமிட்டு அழிக்கப்படுகின்றது. ஆனால் இதையெல்லாம் கண்டும் காணாமல் அரசியலில் ஆதாயம் பெற வேண்டும் என்று எத்தனையோ கட்சிகள் கடந்து செல்கின்றன. ஆனால் SDPI கட்சி மட்டும் இன்றைக்கு நேர்கோட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
வரக்கூடிய தேர்தல் காலம் நமக்கான காலமாக மாறும். தலைவர் அடிக்கடிக்கு சொல்றது மாதிரி this time for SDPI என்பதை நாம் உறுதி செய்ய ஆக வேண்டும். எதிரியை தோற்கடிப்பது மட்டும் எங்களுடைய நிலைப்பாடு அல்ல, நாங்கள் வெற்றி பெற வேண்டும், அதான் எங்களுடைய நிலைப்பாடு.
SDPI கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து இங்கே இருக்கிற எல்லா தலைவர்களும் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டோட எளிமையாக இருப்பாங்க. நீங்கள் எங்கேயும் இதை பார்க்கவே முடியாது. வெரி பீப்புள் அப்ரோச்சிங், மக்களுக்கான சிந்தனை, இது எல்லாமே வந்து SDPI கட்சியில் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இது. எங்கே எளிமை இருக்கோ அங்கே தான் நன்மை இருக்கும், நம்பிக்கை இருக்கும், நாணயம் இருக்கும். என்னோட ஒரு பெரிய ஆதங்கம் என்னன்னா, நான் உணர்ந்துட்டேன், ஆனால் Muslim majority people have not recognised SDPI. 2026 SDPIக்கு கண்டிப்பாக ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும். நான் வந்து ஹிமாலயன் லெவலில் நான் நம்புகிறேன். இந்த SDPI representation வந்த அப்புறம் கண்டிப்பாக நம்ம நடவடிக்கைகளை பார்த்து இஸ்லாமிய சமுதாயம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமுதாயமும் ஏன் இவர்களை இத்தனை நாள் அங்கீகரிக்கவில்லை என்று ஆதங்கப்படுவார்கள். இது உறுதி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரம், வருங்கால வரலாற்றிற்கு சொந்தக்காரரும் இளைஞர்களின் எழுச்சி நாயகமான நெல்லை முபாரக் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அவன் அதிகாரம் பெற்றிருக்கிற ஒருவன் என்னை அடித்துக் கொள்கிறானா? ஆம், கொள்கிறான். மாட்டிறைச்சிக்காக கொல்லப்பட்டவர்கள் 40 பேர். எந்த பாவமும் அறியாமல் ஒரு கூட்டத்திலே கல்லெறியப்பட்டார்கள் என்று பட்டப்பகலிலே 5000 வீடுகளை இடித்துவிட்டு புல்டோசர் பாபா என்று பெயர் எடுக்கிறார். பார்த்து கொண்டே நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டிலே வாழுகிற தாழ்த்தப்பட்ட பெண்களிலே ஒரு மணி நேரத்திற்கு 3 பெண் குழந்தைகள் அவர்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் என்ற புள்ளி விவரங்களை கண்டுகொண்டே நகர்ந்து போய் கொண்டே இருக்கிறோம். இந்த நாட்டிலே வாழுகிற எல்லா சிறுபான்மை மக்களும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பில் இருந்து அவர்கள் மீளவில்லை. ஆட்சிகள் மாறுகிறது, காட்சிகள் மாறவில்லை என்று சொன்னால் யாருடைய பிரச்சனை இது? இது எனது பிரச்சனை. நான் அதிகாரம் இல்லாததால் கிடைக்கிற பிரச்சனை. எனக்கு அந்த அதிகாரம் இருந்தால் அந்த தீமையை என்னால் தடுக்க முடியும். அதனால் தான் SDPI சொல்லுகிறது, கிடைக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் முஸ்லீம்களை மட்டும் காப்போம் என்று சொல்லவில்லை. பாதிக்கப்படுகிறவனுடைய குரலாக, குரலற்றவனுடைய குரலாக ஒலித்து எல்லோரையும் காப்போம் என்று சொன்னால் இந்தியாவையே காப்போம் என்பதுதான் அர்த்தம். எனவே என் போராட்டம் எனக்கான போராட்டம் அல்ல. என் போராட்டம் இந்த சமூகத்திற்கு போராட்டம். என் போராட்டம் இந்த நாட்டிற்கான போராட்டம். எனவே அந்த பரந்துபட்ட தளத்திலே பணி செய்கிற கட்சி என்பது SDPI.
SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல எங்கும் பயமில்ல, தேசம் உன்னத தேசம் உருவாகும். புயலே அடிச்சாலும் உயிர்கள் துடிச்சாலும் துணையா இருப்போமே, தோளில் சுமப்போமே. பசியால் விடமாட்டோம், படிக்க வழி சேர்ப்போம், உழைக்கும் மக்களோட நிற்போம். சொன்னதெல்லாம் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவோம், நம்பி வந்தா யாருனாலும் அன்பை காட்டுவோம். மக்களுக்கு சேவை செய்ய நாங்க வாழுறோம், மக்களோடு நெஞ்ச நாங்க அன்பில் ஆடுறோம். இதையும் இணைப்போம், மதச்சார்பின்மை காப்போம், உறவே உணர்வே உயிரே. நாடு தாய் நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும்.